பீஷ்மரின் சபதம். போர்க்களத்தின் தென்பகுதியில் சுசர்மாவை தலைமையாக கொண்ட சம்சப்தகர்களுடன் அர்ஜுனன் போரிட்டான். இந்த வீரர்கள் அச்சமற்றவர்கள், ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என்று சபதம் செய்தவர்கள். அவர்கள் பாண்டவ வீரனை பீஷ்மர் மற்றும் மற்ற முக்கிய கௌரவர்களிடமிருந்து விலக்கி முழுமையாக போரில் ஈடுபடுத்தினர். அர்ஜுனன் நியாயமாக போரிட்டான். தேவர்களிடமிருந்து தான் பெற்ற ஆயுதங்களை தனது மனித எதிரிகளை அழிக்கும் திறன் கொண்டிருந்தாலும் கூட அவன் பயன்படுத்தவில்லை. ஆனால் சாதாரண ஆயுதங்களைக் கொண்டே அர்ஜுனன் அஞ்சத்தக்கவனாக இருந்தான். சம்சப்தகர்கள் அலையலையாக அவனை நோக்கி பாய்ந்தனர். அவர்கள் வீசிய ஈட்டிகள், வேலாயுதங்கள், கதைகள், கோடாரிகள் மற்றும் எண்ணற்ற அம்புகள் அனைத்தையும் அர்ஜுனன் தனது காண்டீபத்திலிருந்து வரும் அம்புகளை கொண்டு எளிதாக முறியடித்தான். அவன் மீண்டும் மீண்டும் அம்பு கூட்டங்களால் அவர்களை தாக்கினான். அவை அவர்களின் கவசங்களை கிழித்தெறிந்தன. ஒவ்வொரு தாக்குதலிலும் ஆயிரக்கணக்கானோர் வீழ்ந்தனர். ஆனால் அவர்கள் தொடர்ந்து அவனை நோக்கி வந்து கொண்டே இருந்தனர். அன்றைய நாளின் பிற்பகுதியில் ஒரு தூதுவன் அர்ஜுனனை அடைந்து இராவான் கொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தான். உடனடியாக அவன் அலறினான். தனது தேரிலேயே அமர்ந்தான். அவன் துக்கத்தால் நிலை குலைந்திருப்பதைக் கண்ட கிருஷ்ணர் தேரை எதிரிகளை விட்டு விலகி செல்லும்படி திருப்பினார். அர்ஜுனன் தன் கைகளால் தலையை பொத்திக்கொண்டு அழுதான். சில நிமிடங்களுக்கு பிறகு அவன், ஐயோ இறைவா, எந்த வகையிலாவது இந்த போரை தவிர்ப்பதற்கு யுதிஷ்டிரர் எவ்வளவு தர்ம சிந்தனையுடன் இருந்தார் என்பதை இப்போது உணர்கிறேன். இந்த போர் எவ்வளவு பெரிய மனித அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை அந்த பெரிய மனதின் தலைவர் தெளிவாக கண்டார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால்தான் அவர் வெறும் ஐந்து சிறிய கிராமங்களை கேட்டார். ஆனால் கயமை குணம் கொண்ட துரியோதனன் மறுத்துவிட்டான். இப்போது செல்வத்திற்காக எண்ணற்ற சத்திரியர்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த போர் வீரர்கள் எல்லாம் தரையில் வீழ்ந்து கிடப்பதை பார்க்கும்போது நான் என்னையே நிந்தித்துக் கொள்ள மட்டுமே முடிகிறது. சத்திரியன் கடமைக்கு தீ, அரசாட்சி மற்றும் செல்வத்தின் ஆசைக்கு தீ. இந்த போரில் எனக்கு எந்த இன்பமும் இல்லை என்றான் அர்ஜுனன். கண்ணீருடன் காத்திருந்த சம்சப்தகர்களை பார்த்தான் அர்ஜுனன். சண்டையை விட்டு விலகுவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. துரியோதனனின் படைகள் அவனுடன் சேர்ந்து அழிக்கப்பட்டால்தான் இந்த போர் முடிவுக்கு வரும் என்பது தெளிவாகியது. துரியோதனனின் பிடிவாதத்தை எண்ணிய போது அர்ஜுனனின் துக்கம் கோபமாக மாறியது. இப்போது துரியோதனால் அர்ஜுனனின் அன்பான மகனும் மாண்டிருந்தான். நெற்றி சுருங்க கனமாக மூச்சு விட்டபடி அர்ஜுனன் தனது வில்லை எடுத்தான். இது பெண்மைக்குரிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் நேரம் அல்ல. கேசவா, தேரை துரியோதனனை நோக்கி செலுத்து. இந்த பெரும் வீரர் கடலை கடந்து செல்வோம். உமது அருளால் அன்புள்ள இறைவா, நான் விரைவில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவேன்.
கிருஷ்ணர் குதிரைகளை விரட்ட தேர் போர்க்களம் முழுவதும் வேகமாக பறந்தது. தொலைவில் துரியோதனன், துரோணர் மற்றும் பீஷ்மரின் கொடிகளை அர்ஜுனன் கண்டான். கிருபர், அஸ்வத்தாமர் மற்றும் பகதத்தனின் ஆதரவுடன் அவர்கள் ஒன்றாக போரிட்டுக் கொண்டிருந்தனர். அர்ஜுனன் வருவதை கண்ட அவர்கள் அம்பு மழையுடன் அவனை சந்தித்தனர். அவர்கள் தாக்குதலை சகித்துக் கொள்ளாத அர்ஜுனன் தனது அம்புகளை கொண்டு பதிலடி கொடுத்தான்.
அவன் போர்க்களம் முழுவதும் சுற்றிச் சுழன்று எல்லா பக்கங்களிலும் அம்புகளைப் பொழிந்தான். ஒவ்வொரு அம்பும் குறி தவறாமல் இலக்கை நோக்கி பறந்தது. ஒரு சூறாவளியின் சிக்கிய மரங்களிலிருந்து பழுத்த பழங்கள் விழுவது போல் வீரர்கள் தங்கள் தேர்களிலிருந்து விழுந்தனர். சூரியன் மேற்கில் மறைய போர் மூண்டு கொண்டே இருந்தது. சண்டையிடுபவர்கள் தங்கள் இரையை பிடிப்பதற்கு கோபம் கொண்ட சிங்கங்களைப் போல ஒருவரை ஒருவர் தாக்கினர். ஒருவரை ஒருவர் முடியை பிடித்து இழுத்தனர். ஒருவரை ஒருவர் கையில் கால்கள் மற்றும் தலைகளை வெட்டினர். ஆயுதங்கள், முஷ்டிகள், கால்கள் மற்றும் பற்களால் தாக்கி வெறித்தனமாக போராடி இரு படைகளையும் திரளாக கொன்றனர். தங்கமும் ரத்தினங்களும் பதிக்கப்பட்ட அழகிய விற்கள் போர்க்களத்தில் சிதறி கிடந்தன. விலையுயர்ந்த ஆபரணங்களும் எண்ணெயில் நனைந்த அம்புகளும் தரையில் பிரகாசித்தன. தந்த கைப்பிடிகளுடன் கூடிய எஃகு வாள்களும் தங்க வேலைப்பாடுகளுடன் பொறிக்கப்பட்ட நேர்த்தியான கேடயங்கள் அவற்றின் உயிரற்ற உரிமையாளர்களின் கைகளிலிருந்து விழுந்தன. ஈட்டிகள், வேலாயுதங்கள், போர்க்கோடாரிகள் மற்றும் கதைகள் அனைத்தும் தங்கத்தாலும் ரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு எங்கும் சிதறி கிடந்தன. ஆண்கள் விசித்திரமான நிலைகளில் ஆயுதங்களை இன்னும் இறுக்கமாக பிடித்தபடி கிடந்தனர். விரிந்த உற்று நோக்கும் கண்களுடன் அவர்கள் இன்னும் உயிரோடு இருப்பது போல தோன்றினர். மற்றவர்கள் வெட்டப்பட்டு முறுக்கப்பட்டு கை கால்கள் கலைந்து வாய்கள் திறந்தபடி கிடந்தனர். இரத்தம் மற்றும் எரியும் சதையின் வாடை காற்றில் நிரம்பியிருந்தது. நாளின் முடிவில் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே ஒரு பயங்கரமான சண்டை நடந்தது. தனியாக பத்தாயிரம் வீரர்களை கொண்ட ஒரு பிரிவை அழித்த பீமன் துரியோதனன் சவால் விடுவதை கேட்டான். தைரியம் இருந்தால் என்னுடன் நின்று போரிடு. பீமா, இதுவரை நீ சாதாரண வீரர்களை மட்டுமே கொன்றிருக்கிறாய். இப்போது நீ ஒரு உண்மையான சக்தி வாய்ந்த வீரனுக்கு எதிராக எப்படி போரிடுகிறாய் என்று பார்ப்போம். தனது இரும்பு கதையை நசுக்கி விடுவான் போல பற்றிய பீமன் சிரித்தான். நான் இத்தனை நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்த நாள் வந்துவிட்டது. பயந்து நீ போரை கைவிடாவிட்டால் இன்று உன்னை கொல்வேன். இன்று நான் உன்னை போர்க்களத்தில் கொன்று காட்டில் நாம் அனுபவித்த துன்பங்களுக்கெல்லாம் ஆறுதல் அளிப்பேன். கர்வத்தால் உந்தி நீ எங்களை அவமதித்தாய். உனது அந்த கேடான மனதின் பலனை இப்போது அறுவடை செய். கிருஷ்ணர் சமாதானம் தேடி தனிப்பட்ட முறையில் ஹஸ்தினாபுரம் வந்தபோது கூட தீய எண்ணம் கொண்டவனே நீ அவரை அவமதித்தாய். இத்தகைய செயல்களில் ஒரு நோயுற்ற மகிழ்ச்சியுடன் நீ உன் கேடான செய்திகளுடன் சஞ்சயனை எங்களிடம் அனுப்பினாய். ஒரு நொடியில் உன்னையும் உன் உறவினர்களையும் நான் யம உலகத்திற்கு அனுப்பி வைப்பேன். பீமன் தனது வில்லை உயர்த்தினான் மற்றும் உடனடியாக இடி போன்ற முப்பத்தாறு அம்புகளை துரியோதனன் மீது செலுத்தினான். அவை துரியோதனனின் குதிரைகளை கொன்றது. அவனது தேரோட்டியை தரையில் தள்ளியது. மேலும் அவனது வில்லை உடைத்தது.
பீமன் விரைவாக இன்னும் இரண்டு கூரான அம்புகளை பின்தொடர்ந்து துரியோதனனின் கொடியையும் அவனது தேரின் மேலே இருந்த வெள்ளை கொடையையும் வெட்டினான். தங்கப்பாம்பின் சின்னம் பொறிக்கப்பட்டு ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட கௌரவனின் நேர்த்தியான கொடி திடீரென தடையில் விழ பீமன் மகிழ்ச்சியில் கர்ஜித்தான்.
துரியோதனன் வேறொரு வில்லை எடுக்க எத்தனித்தான். ஆனால் பீமன் மேலும் பத்து அம்புகளால் அவனை தாக்கினான். கௌரவன் தனது தேரில் தள்ளாடினான். குதிரைகள் இல்லாததால் அவனால் பீமனின் தாக்குதலிலிருந்து விலகிச் செல்ல முடியவில்லை. அவனது நிலையை பார்த்த ஜெயத்ரதன் முன்னேறி அம்பு மழையால் பீமனை தாக்கினான். அதே நேரத்தில் கிருபர் துரியோதனனை அணுகி அவனை தன் தேரில் ஏற்றிக்கொண்டார். கிருபர் ஏறக்குறைய மயக்கமடைந்த துரியோதனனை தூக்கிச் செல்லும் போது வேறு பல கௌரவ வீரர்கள் பீமனை தாக்கினர். அவனுடன் அபிமன்யுவும் இணைந்தான். அந்த வீரர்கள் அனைவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான போர் தொடங்கியது. மீண்டும் போர்க்களம் முழுவதும் பரவலான அழிவின் காட்சிகளுடன் சூரியன் மறைந்தது. இரண்டு படைகளும் இரவிற்காக பின்வாங்கின. தங்கள் அவரவர் வீரதீர செயல்களுக்காக ஒருவரை ஒருவர் பாராட்டி கொண்டனர். தனது கூடாரத்தில் துரியோதனன் மெதுவாக உணர்வு பெற்றான். பீமனால் ஏற்பட்ட காயங்களாலும் சண்டையில் தோற்ற அவமானத்தாலும் கொதித்த அவன் கர்ணனை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். பீஷ்மர் பாண்டவர்களை கொல்ல விரும்பவில்லை என்றால் அவர் விலகி நின்று கர்ணன் சண்டையிட அனுமதிக்க வேண்டும். கௌரவ இளவரசன் தனது நண்பருடன் பேச முடிவு செய்தான். அவர் போரில் சேர்வதற்கான தனது வாய்ப்புக்காக முகாமில் காத்திருந்தார். இரத்த கரைகளுடனும் தூசியுடனும் அவன் தனது கூடாரத்திற்குள் நுழைவதைக் கண்ட கர்ணன் குதித்து அவனை அணைத்து கொண்டான். கௌரவர்களுக்கு எப்படி இருக்கிறது? உங்கள் எதிரிகளின் மீது வெற்றி பெற்று உங்கள் புகழை பெருக்கிக் கொண்டிருக்கிறீர்களா? துரியோதனன் தலையை அசைத்தான். இல்லையின் நண்பா, விஷயங்கள் நமக்கு சாதகமாக இல்லை. தேவர்களாலும் கொல்ல முடியாத போர் பாண்டவர்களால் நாம் தோற்கடிக்கப்படுகிறோம். நாளுக்கு நாள் அவர்கள் என் படைகளை நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உன் கர்ணா, நான் பலவீனம் அடைந்து வருகிறேன். நம்மிடம் உள்ள ஆயுதங்களின் கையிருப்பு குறைந்து விட்டது. நாம் பாண்டவர்களை என்றாவது தோற்கடிப்போமா என்று இப்போது நான் யோசிக்கிறேன். கர்ணனின் முகம் சிவந்தது. அவன் தன் கைகளை இறுக்கினான். பாரதர்களில் சிறந்தவனே, துக்கப்படாதே. நான் தாமதமின்றி உனக்கு விருப்பமானதை செய்வேன். பீஷ்மர் போரிலிருந்து விலகி நிற்கட்டும். அந்த பழைய வீரன் தனது ஆயுதங்களை கீழே வைக்கும்போது நான் தனிப்பட்ட முறையில் பாண்டவர்களை கொல்ல வருவேன். பீஷ்மர் பாண்டுவின் மகன்களை எப்போது மென்மையாக நடத்துவார். அவர்களை கொல்வதற்கு அவரால் முடியாது. ஓ அரசனே, அவரை விலகி நிற்கும்படி உத்தரவிடும். அப்படியானால் நான் எல்லோருடைய கண்முன்னும் போரில் வலிமை மிக்க பாண்டவர்களை வீழ்த்துவேன் என்று நான் சபதம் செய்கிறேன். கர்ணன் துரியோதனனுக்கு பிரியமானதை மட்டுமே சொல்ல விரும்பினான். தன்னாலும் எல்லா பாண்டவர்களையும் கொல்ல முடியாது என்று அவனுக்கு தெரியும். அர்ஜுனனை தவிர மற்ற அனைவரையும் விட்டுவிடுவதாக அவன் குந்திக்கு வாக்குறுதித்தான். குறைந்தபட்சம் அவன் தனது முழு பலத்துடன் போராடி வேண்டுமானால் அர்ஜுனனை கொன்று மற்ற சகோதரர்களை ஓடச் செய்வான். அது சந்தேகமின்றி கௌரவர்களுக்கு வெற்றியை தரும் என்று நம்பினான் மற்றொருவன்.
துரியோதனன் உற்சாகமடைந்தான். ஓ பெரு வீரனே, உம்மது வார்த்தைகள் எனக்கு புதிய உற்சாகத்தை தருகிறது. நான் பீஷ்மரிடம் செல்கிறேன். அந்த சக்தி வாய்ந்த வீரன் நாளை பாண்டவர்களை கொல்ல ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நான் திரும்பி வருவேன். அப்போது நீ சண்டையிட முடியும். ஏனென்றால் பீஷ்மரை விலகி நிற்கும்படி நான் சமாதானப்படுத்துவேன்.
துரியோதனன் கர்ணனின் கூடாரத்தை விட்டு வெளியேறினான். தனது கருப்பு குதிரையின் மீது ஏறி அவன் பீஷ்மரின் இருப்பிடத்தை நோக்கிச் சென்றான். அவன் மிகவும் காயமடைந்திருப்பதைக் கண்ட பீஷ்மர் அரச வைத்தியர்களை அழைத்து அவனது காயங்களை சுத்தம் செய்யச் செய்தார். பின்னர் அவர் தனிப்பட்ட முறையில் மூலிகைகளை பூசினார். அவை இளவரசனை விரைவில் குணப்படுத்தின. இமயமலை தொடரிலிருந்து பெறப்பட்ட விஷல்யாகரணி என்ற மூலிகையை பூசியதன் மூலம் பீஷ்மர் துரியோதனனின் வலியை அகற்றினார். அவன் சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருந்த போது கௌரவ தலைவன் தனது தளபதியுடன் கவலையுடன் பேசினான். பாண்டவர்களின் தாக்குதலை தடுக்க நம்மால் எதுவும் செய்ய முடியாது என்று தோன்றுகிறது. ஓ ஐயனே, அவர்கள் முன்னேறி நமது வரிசைகளை உடைக்கிறார்கள். ஊடுருவி நசுக்கி படுகொலை செய்து வலிமை மிக்க வீரர்கள் நம்மை பலியாக கொடுத்து புகழ் பெறுகிறார்கள். இன்று அவர்கள் நமது போர் வரிசையை உடைத்து நமது படைகளை விரட்டி அடித்தனர். நான் பீமனால் காயமடைந்து ஏறக்குறைய கொல்லப்பட்டேன். ஓ ஆண்களில் சிறந்தவரே, பாண்டவர்களை தடுக்கும் திறன் உங்களுக்கு இல்லை என்பதை நான் ஏற்கவில்லை. நாளை நீங்கள் உங்கள் முழு பலத்தையும் செலுத்த வேண்டும். உங்கள் அருளால் நான் வெற்றியை பெறவும் பாண்டுவின் மகன்களை கொல்லவும் விரும்புகிறேன். பீஷ்மர் துரியோதனனை பரிதாபத்துடன் பார்த்தார். பாண்டவர்களை அழிக்கும் தனது நம்பிக்கை வீண் என்பதை அவனால் இன்னும் உணர முடியவில்லை. அவனுக்கு அதை விளக்குவதும் வீண்தான். அவன் கடினமான வழியில் கற்றுக்கொள்ள வேண்டும். பீஷ்மர் கிருஷ்ணரை பற்றி நினைத்தார். கௌரவர்கள் எவ்வளவு திறமையான திட்டங்கள் அல்லது சூழ்ச்சிகளை மேற்கொண்டாலும் கிருஷ்ணர் சந்தேகத்திற்கிடமின்றி அவற்றை தடுத்து நிறுத்துவார். ஆயினும் கௌரவ படையின் தளபதியாக பீஷ்மருக்கு தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வது தன் கடமை என்று தெரியும். கடமை வலியானது. குறைந்தபட்சம் அது அவரை கிருஷ்ணருடன் தொடர்பு கொள்ளச் செய்தது. எந்த சூழ்நிலையிலும் அது அசுபமாக இருக்க முடியாது. தனது மருத்துவ சிகிச்சைகளை முடித்த பீஷ்மர் துரியோதனன் அருகில் அமர்ந்தார். நான் ஒவ்வொரு நாளும் எனது முழு பலத்தையும் கொண்டு போரிட்டுள்ளேன். அந்த கௌரவ முதியவர் வில் நாணால் ஏற்பட்ட எண்ணற்ற காயங்களால் வடுக்கள் நிறைந்த தனது கைகளை தூக்கி காட்டினார். நான் பல்லாயிரக்கணக்கான வீரர்களை கொன்றுள்ளேன். ஆனாலும் பாண்டவர்களையும் அவர்களின் முன்னணி வீரர்களையும் என்னால் தடுக்க முடியவில்லை. அவர்கள் தர்மத்தாலும் தர்மத்தின் அதிபதியான அவராலும் பாதுகாக்கப்படுகிறார்கள். மேலும் என்ன முயற்சி பலன் தரும்? துரியோதனன் பீஷ்மரை நோக்கி தன் கைகளை கூப்பிக் கொண்டு பேசினான். பகைவர்களை அழிப்பவரே, உங்களை நம்பி தேவர்களையும் அசுரர்களையும் ஒன்றாக சேர்ந்தாலும் அவர்களை போரில் வெல்லும் திறன் உங்களிடமின்றி இருக்கிறது என்றால் நாம் இதருடவார்கள். அப்படி இருந்தால் பாண்டவர்களின் நிலை என்ன? அவர்கள் தங்கள் உறவினர்களும் கூட்டாளிகளும் ஆதரிக்கப்பட்டாலும் உங்களால் ஐந்து மனிதர்களை கொல்ல முடியவில்லை என்று நான் நம்புவது எப்படி? துரியோதனன் கண்களிலிருந்து நீர் வழிந்தது.
ஓ கங்கையின் மைந்தனே, ஓ தலைவரே, என் மீது கருணை காட்டுங்கள். இந்திரன் தானவர்களை கொல்கிற வலுவை பாண்டுபுத்திரர்களை கொல்லுங்கள்.
எதிரி படைகளை நான் அழிப்பேன் என்று நீங்கள் எனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். உங்கள் முழு பலத்தையும் வெளிப்படுத்தி அந்த ஐந்து சகோதரர்களையும் அவர்களது அனைத்து பின்தொடர்பவர்களுடன் சேர்ந்து கொல்லுங்கள். துரியோதனன் ஒரு கணம் நிறுத்தி ஆழமாக மூச்சுவிட்டான். அவன் பீஷ்மரின் கண்களை பார்த்தான். அல்லது அவர்கள் மீதுள்ள கருணையாலோ அல்லது என் மீதான வெறுப்பாலோ, ஓ தலைவரே, நீங்கள் பாண்டவர்களை கொல்ல விரும்பவில்லை என்றால் தயவு செய்து விலகி நின்று கர்ணன் சண்டையிட அனுமதியுங்கள். போரின் ஆபரணம் போன்ற அந்த பெரும் வீரன் குந்தியின் மகன்களையும் அவர்களது அனைத்து கூட்டாளிகளையும் கொல்வதாக உறுதியளித்துள்ளார். துரியோதனனின் வார்த்தைகள் தனது இதயத்தை குத்துவதை பீஷ்மர் உணர்ந்தார். அவர் தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்யவில்லை என்று இளவரசன் கூறியது முதலில் போரிட வேண்டியிருந்ததால் அவர் ஏற்கனவே அனுபவித்த வலியை அதிகப்படுத்தியது. துரியோதனனுக்கு அறிவே இல்லை என்று தோன்றியது. அவரது வீரர்கள் எவ்வளவு கடினமாக போராடி கொண்டிருந்தார்கள் என்பதை அவன் பார்க்கவில்லையா? கர்ணன் இன்னும் என்ன சாதிக்க முடியும் என்று அவன் நினைத்தான். பீஷ்மர் தனது கோபத்தை கட்டுப்படுத்த ஒரு கணம் மௌனமாக இருந்தார். கனமாக மூச்சுவிட்டு தனது வாளின் கைப்பிடியை பற்றியவாறு அவர் இறுதியாக குளிர்ந்த குரலில் கூறினார். ஓ துரியோதனா, இந்த களங்கத்தால் ஏன் என்னை குத்துகிறாய்? எனது உயிரை செலவழிக்க நேர்ந்தாலும் நான் எப்போதும் உனக்கு நல்லதை செய்ய என்னால் முடிந்தவரை முயற்சி செய்கிறேன். பாண்டவர்கள் வெல்ல முடியாதவர்கள் என்று நான் சொல்கிறேன். காண்டவ வனத்தில் அர்ஜுனன் தெய்வப்படைகளை கொடுக்காமல் அக்னியை மகிழ்வித்தது போதுமான ஆதாரம் இல்லையா? அல்லது அவன் மற்றும் அவனது சகோதரன் உன்னை கோபமடைந்த கந்தர்வர்களிடமிருந்து காப்பாற்றியது போதுமான ஆதாரம் இல்லையா? அந்த நேரத்தில் சூதனின் மகன் எங்கே இருந்தான்? துரியோதனனை பார்த்து பேசும்போது பீஷ்மருக்கு இன்க்ரீசிங்லி சோர்வு ஏற்பட்டது. இளவரசன் தன்னை பற்றி மட்டுமே நினைத்தான். மற்றவர்களை பற்றி அவன் கவலையே படவில்லை. இந்த விஷயத்தில் தன் சொந்த நலன்கள் என்னவென்று அவனால் ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை? அவன் நிச்சயமாக தன் ஒன்றுவிட்ட சகோதரர்கள் மீதான பொறாமை மற்றும் வெறுப்பால் குருடாகினான். இவ்வாறு தன் கண்களுக்கு முன்பே அது வெளிப்பட்டாலும் அவன் தன் அழிவை தானே தழுவிக்கொண்டான். தனது சோர்வுடன் பீஷ்மர் இரக்கத்தையும் உணர்ந்தார். அளவற்று மரணத்தின் விளிம்பில் இருக்கும் ஒருவன் தன் உணர்வுகளை இழக்கிறான். ஓ காந்தாரிய மகனே, பாண்டவர்களுடன் நீ உருவாக்கிய பகமையின் தவிர்க்க முடியாத விளைவுகளை உன்னால் பார்க்க முடியவில்லை. அழியாத மற்றும் தவறா சொரூபமான கேசவருடன் அவர்கள் போர்க்களத்தில் நிற்பதால் ஒரே ஒரு முடிவு மட்டுமே இருக்க முடியும். இது நீ செய்தது. ஏன் நீ புலம்புகிறாய்? நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த நேரம் வெந்து விட்டது. இப்போது உன் துவேஷத்துக்கு தனிஜலான செயல்களால் ஈடுகொடு. போரில் நீ நீண்ட காலம் உலக பெருமை பாடிய உன் பெருமையை காட்டு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வா. பீஷ்மருக்கும் இளவரசருக்கும் அவர்களது உணவு தயாராக உள்ளது என்று தெரிவிக்க சேவர்கள் கூடாரத்திற்குள் நுழைந்தார்கள். துரியோதனன் தனது கையசைவால் அவர்களை அனுப்பி வைத்தான். அவனுக்கு பசி இல்லை. போர் தொடங்கியது பிறகு அவன் பொதுவாக ரசிக்கும் மதுவை கூட மறுத்து அரிதாகவே யாப்பிட்டான்.
பாண்டவர்களை பற்றியும் அவர்களை எவ்வாறு கொல்லலாம் என்பதை பற்றியும் மட்டுமே அவனது மனம் நினைத்தது. பீஷ்மரின் காலடியில் அமர்ந்து அவன் அவரை கெஞ்சும் பார்வையில் பார்த்தான்.
கங்கையின் மகன் உறுதியாக இருந்தால் பாண்டவர்கள் இறந்துவிட்டதற்குச் சமம். பீஷ்மர் ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்தார். ஓ மன்னனே, நான் எந்த நேரத்திலும் உன்னையோ அல்லது கௌரவர்களையோ கைவிட மாட்டேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது சத்திரியர்களின் கடமை, உண்மையில் என் சொந்த உறுதிப்பாடு. உனக்காக ஓ அரசனே, நான் நாளை பாண்டவர்களின் மரணத்தை விளைவிக்க ஒரு பெரிய முயற்சி செய்வேன். எதிரி படைகளை கிழித்து கொண்டு நான் தனிப்பட்ட முறையில் போரின் நடுவில் அவர்களை எதிர்கொள்வேன். அவர்களை பாதுகாக்க வருபவர்கள் உடனடியாக கொல்லப்படுவார்கள். ஷிகண்டியை தவிர நான் யாரையும் விடமாட்டேன். பீஷ்மர் தனது பக்கத்தில் குனிந்து தனது பெரிய வெள்ளி அம்பரா துணியை எடுத்தார். அது விலையுயர்ந்த கற்களால் பதிக்கப்பட்டிருந்தது. தங்கமுலாம் பூசப்பட்டு ரத்தினங்கள் பதிக்கப்பட்டு நீண்ட கூர்மையான முனைகளுடன் பொருத்தப்பட்டு கழுகு இறகுகளால் கட்டப்பட்ட ஐந்து மின்னும் அம்புகளை அவர் வெளியே எடுத்தார். பீஷ்மர் தரையில் ஒரு பட்டு துணியை விரித்து கவனமாக ஐந்து அம்புகளை அதன் மீது வைத்தார். துரியோதனன் பார்த்து கொண்டிருக்கும் போது அவர் சில நிமிடங்களுக்கு வேதமந்திரங்களை முணுமுணுத்தபடி தியானத்தில் அமர்ந்தார். இறுதியாக அவர், இந்த ஐந்து அம்புகளிலும் எனது தவ வலிமையின் முழு சக்தியையும் செலுத்தியுள்ளேன். இந்திரனும் அவற்றிலிருந்து தப்ப முடியாது. அவற்றைக் கொண்டு நான் நாளை ஐந்து பாண்டவர்களையும் கொல்வேன் என்றார். பீஷ்மரின் குரல் உணர்ச்சியற்றதாகவும் உற்சாகமற்றதாகவும் இருந்தது. அவர் தொடரும்போது அவரது கண்களில் கண்ணீர் வந்தது. ஓ அரசனே, இன்று இரவு அமைதியாக தூங்கு. காலையில் நான் வெளியே வந்து இதுவரை காணாத பயங்கரமான போரை செய்வேன். பாண்டவர்கள் தப்ப முடியாது. கிருஷ்ணர் மட்டுமே அவர்களை காப்பாற்ற முடியும். ஆனால் அவர் ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சபதம் செய்துள்ளார். பீஷ்மரின் உதட்டு ஓரத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. கிருஷ்ணர் தனது அன்பான சேவகர்களை காப்பாற்ற ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்பாரா? அது உண்மையில் அற்புதமாக இருக்கும். ஆனால் அது நடக்க தவறினால் பாண்டவர்கள் முடிந்து விடுவார்கள். அவரது சக்தி வாய்ந்த அம்புகள் தவறாது. துரியோதனன் பிரகாசத்துடன் எழுந்தான். தன் கைகளை தட்டினான். பின்னர் அவன் யோசிக்க ஆரம்பித்தார். பீஷ்மரைப் போலவே கிருஷ்ணன் அந்த திட்டத்தை தடுக்க ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்பாரா என்று அவனும் ஆச்சரியப்பட்டான். பீஷ்மருக்கு முன் கிடந்த அம்புகளை பார்த்து கொண்டே அவன், இந்த அம்புகளை நான் இன்று இரவு வைத்திருக்கும் அனுமதிக்கவும். நான் அவற்றை கவனமாக காத்து போரின் தொடக்கத்தில் உங்களிடம் ஒப்படைப்பேன் என்றான் துரியோதனன். பீஷ்மர் தலையாடினார். துரியோதனன் அம்புகளை எடுத்துக்கொண்டான். அவன் பீஷ்மருக்கு முன் குனிந்து தனது இருப்பிடத்திற்கு சென்றான். அம்புகளை கவனமாக தனது படுக்கைக்கு அருகே வைத்தான். இப்போது நிச்சயமாக பாண்டவர்கள் அழிந்து விட்டார்கள். பீஷ்மர் தேவவிரதன் என்று எல்லா இடங்களிலும் பிரபலமானவர். முறியடிக்க முடியாத சபதங்களை கொண்டவர். அவரது வாக்குறுதியை நிறைவேற்றுவதிலிருந்து எதுவும் அவரை தடுக்க முடியாது. துரியோதனன் மகிழ்ச்சியுடன் ஓய்வெடுக்க படுத்துக் கொண்டான். அடுத்த நாள் போருக்காக அவனால் காத்திருக்க முடியவில்லை.
யுதிஷ்டிரர் தனது கூடாரத்தில் தன் சகோதரர்களால் சூழப்பட்டிருந்தார். எட்டு நாட்கள் சண்டைக்கு பிறகு அவரது படைகள் மேலோங்கி வருவதாக தோன்றியது. ஆறுதல் அடைந்தாலும் யுதிஷ்டிரர் இவ்வளவு அதிகமானோர் கொல்லப்படுவதால் ஒரே நேரத்தில் வருத்தப்பட்டார். போர் முடிவதற்குள் பூமி விதவைகளால் நிறைந்திருக்கும். ஆனாலும் என்ன செய்ய முடியும்? அவர் சமாதானத்தை ஏற்படுத்த எல்லா முயற்சிகளையும் செய்திருந்தார். பிடிவாதமுள்ள துரியோதனனும் அவனது குருட்டு தந்தையும் தான் காரணம்.
இப்போது அவர்கள் தங்கள் முட்டாள்தனத்தின் விளைவுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் மிகவும் முட்டாள்தனமாக இருந்தனர். கிருஷ்ணரால் கூட அவர்களின் மனதை மாற்ற முடியவில்லை. யுதிஷ்டிரர் கிருஷ்ணரை பார்த்தார். யாதவ வீரன் ஆழ்ந்த சிந்தனையுடன் காணப்பட்டார். அவரை சுற்றி அனைவரும் தங்கள் இருக்கைகளில் அமர்ந்த போது அவர் பேச ஆரம்பித்தார். நாம் இந்த போரில் வெற்றி பெறுகிறோம். பீமனும் அர்ஜுனனும் உங்கள் அனைவரின் ஆதரவுடன் கௌரவர்களை நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். என் பார்வையில் நிலைமையை மாற்றுவதற்காக நமது எதிரிகள் ஒவ்வொரு தீவிரமான வழிமுறையையும் நாடுவார்கள். அவர்கள் ஒரு அபாயகரமான சதித்திட்டத்தை வகுக்கிறார்கள் என்று இப்போதும் நான் உணர்கிறேன். கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்தார். அவன் மற்றவர்களிடமிருந்து விலகி தலையை குனிந்தபடி அமர்ந்திருந்தான். அவன் இராவானை பற்றி மட்டுமே நினைத்தான். நாக இளவரசன் தனது தந்தை மீதான அன்பினால் மட்டுமே போரிட்டான். அர்ஜுனன் வெகு காலத்திற்கு முன்பு தான் உலுபியுடன் இராவானை கருத்தரித்த நாளை நினைவு கூர்ந்தான். அவள் நாகர்கள் மத்தியில் அந்த சிறுவனை வளர்த்தாள். ஆனால் அவன் சில நேரங்களில் இந்திரபிரஸ்தத்தில் அர்ஜுனனை பார்க்க வந்தான். துரியோதனனின் பேராசையால் பலியான மற்றொருவர் அந்த சிறுவனுடன் தான் கழித்த நாட்களை நினைத்து அர்ஜுனனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அர்ஜுனன் பெருமூச்சு விட்டு கூடாரத்தின் திறப்பு வழியாக இருண்ட இரவை பார்த்தான். கிருஷ்ணர் தனது நண்பனை நோக்கி நகர்ந்து அவரது தோளில் கை வைத்தார். ஓ பார்த்தா, ஒரு சத்திரியனின் கடமையை உறுதியாக பிடித்துக்கொண்டு இந்த துக்கத்தை அகற்று. உன் மகன் நிச்சயமாக நித்தியமான பேரின்ப பிரதேசங்களை அடைந்து விட்டான். உன் துக்கத்தை உதறி தள்ளி போரில் உன் மனதை நிலைநிறுத்து. அர்ஜுனன் தனது கண்களை துடைத்து கிருஷ்ணரை நோக்கி திரும்பினான். எல்லா உயிர்களுக்கும் அதிபதியான இறைவன் தனிப்பட்ட முறையில் வந்து தன்னை தர்மத்தில் நிலைநிறுத்தியது எவ்வளவு அதிர்ஷ்டம் என்று அவன் நினைத்தான். ஒரு போர் வீரனின் கடமை நிச்சயமாக எளிதானதல்ல. கிருஷ்ணர் ஆறுதலாக சிரித்தபடி தொடர்ந்தார். அர்ஜுனா, இன்று இரவு நீ செய்ய வேண்டிய ஒன்று உள்ளது. நீ துரியோதனனை கந்தர்வர்களிடமிருந்து காப்பாற்றியது, அதற்கு பிரதியுபகாரமாக அதை திரும்ப செய்வதாக வாக்குறுதி அளித்தது. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது என்று நான் நம்புகிறேன். கௌரவனிடம் உனக்கும் உன் சகோதரர்களுக்கும் மரணத்தை விளைவிக்க வேண்டிய ஐந்து அம்புகள் உள்ளன. ஓ அர்ஜுனா, அவனிடம் நட்புடன் சென்று அந்த அம்புகளை கேள். காட்டில் துரியோதனனையும் அவனது சகோதரர்களையும் விடுவித்த அந்த நாளை அர்ஜுனன் நினைவு கூர்ந்தான். கௌரவன் அவமானத்தால் சூழப்பட்டிருந்தான். ஆனாலும் அவனது சத்திரிய கௌரவம் அர்ஜுனனுக்கு ஒரு வரத்தை அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவனை தள்ளியது.
அர்ஜுனன் சிரித்துவிட்டு எதிர்காலத்தில் அதை கோருவதாகச் சொன்னது அவனுக்கு நினைவிருந்தது. அந்த நாள் ஒருபோதும் வராது என்று அவன் நினைத்திருந்தான். ஆனால் கிருஷ்ணர் வேறு விதமாக நினைத்தார் என்று தோன்றியது. அர்ஜுனன் தனது கவசத்தை அகற்றத் தொடங்கினான். ஓ ஜனார்தனா, நான் எப்போதும் உமது முடிவை பின்பற்றுவேன். நான் உடனடியாக துரியோதனிடம் செல்கிறேன். ஆயுதமின்றி தனியாக அர்ஜுனன் ஒரு வெள்ளை குதிரையின் மீது ஏறி கௌரவ முகாமை நோக்கிச் சென்றான்.
சத்திரியர்களின் மரியாதை குறியீட்டின்படி தனக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று அவனுக்கு தெரியும். சண்டைக்கு பிறகு பலமுறை இரு படைகளின் வீரர்களும் நண்பர்களாக சந்திப்பார்கள். அர்ஜுனன் வருவதைக் கண்ட கௌரவ காவலர்கள் விலகி நின்றனர். அவன் துரியோதனனின் இருப்பிடத்திற்கு விரைவாக அழைத்துச் செல்லப்பட்டான். அங்கே அந்த இளவரசன் தூங்க தயாராக இருந்ததை கண்டான். அர்ஜுனன் உள்ளே அழைத்து வரப்பட்ட போது துரியோதனன் ஆச்சரியத்துடன் எழுந்து நின்றான். ஓ பார்த்தா, வாழ்க என்று சொல்லி தனது படுக்கைக்கு அருகில் ஒரு இருக்கையை சுட்டிக்காட்டினான். உன்னை வரவேற்கிறேன். ஏன் இங்கே வந்தாய் என்று சொல். சண்டையிடாமல் ராஜ்யத்தை கேட்க வந்தாயா? அப்படியானால் நான் அதை உடனடியாக உனக்கு கொடுப்பேன். துரியோதனன் கேலி செய்வதை அர்ஜுனன் அறிந்திருந்தான். அர்ஜுனன் எதற்காகவும் ஒருபோதும் யாசிக்க மாட்டான். இப்போது அவன் ராஜ்யத்தை எடுக்க வேண்டுமானால் அது அவனது எதிரிகள் கொல்லப்பட்ட பிறகு போரின் முடிவில் மட்டுமே இருக்கும். ஆனால் அவனுக்கு வெளிப்படையாக ஒன்று தேவைப்பட்டது. துரியோதனன் அவனை ஆர்வத்துடன் பார்த்தான். அர்ஜுனன் தொடர்ந்து நின்றான். ஓ வீரனே, நீங்கள் எனக்கு ஒரு வரத்தை அளித்ததை நினைவு கூர்ந்து நான் இங்கு வந்துள்ளேன். அந்த வாக்குறுதி உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அந்த நாளை நினைத்து பார்த்தபோது துரியோதனன் வெட்கத்தால் சுருங்கி போனான். ஆம், அது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. என்னை கேட்குது? ஓ பாரதா, உங்களிடம் இங்கே ஐந்து அம்புகள் இருப்பதாக நான் நம்புகிறேன். அவை எனக்கு வேண்டும். துரியோதனன் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். ஆனால் தயக்கமின்றி அவன் குனிந்து அம்புகளை எடுத்தான். அவற்றை நீட்டிய கைகளில் வைத்து அவன் அர்ஜுனனுக்கு வழங்கினான். பார்த்தா, அவற்றை கொண்டு போ. ஆனால் அவற்றை பற்றி உனக்கு எப்படி தெரியும் என்று தயவு செய்து சொல். அம்புகளை எடுத்து துரியோதனுக்கு நன்றி தெரிவித்த அர்ஜுனன், கிருஷ்ணர் அவற்றின் இருப்பதை அவருக்கு தெரிவித்தார் என்று சொன்னான். பின்னர் அவன் விடைபெற்று யுதிஷ்டிரரின் கூடாரத்திற்கு திரும்பினான். துரியோதனன் தனது படுக்கையில் அமர்ந்து கைகளை கசக்கிக் கொண்டிருந்தான். மீண்டும் கிருஷ்ணர், பீஷ்மர் மற்றும் விதுரரின் புகழுரைகள் உண்மையாக இருக்கலாம். அந்த யாதவரிடம் நிச்சயமாக அசாதாரணமான ஒன்று இருந்தது. அவருக்கு எல்லாம் தெரியும் என்று தோன்றியது. துரியோதனன் படுத்துக்கொண்டு கூடாரத்தின் பெரிய கூரையின் வெற்று பரப்பை பார்த்தான். வெற்றிக்கு ஏதாவது நம்பிக்கை இருக்கிறதா? வேறு விதமான இருக்கலாம். அம்புகள் போய்விட்டாலும் பீஷ்மர் இன்னும் பாண்டவர்களை கொல்ல முடிவு செய்திருந்தார்.